வணக்கம், Radhakrishnan Farmsக்கு உங்களை நான் வருக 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 வருகன்னு வரவேற்கிறேன். இன்றைக்கி சேல்ஸ் வீடியோவை எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. ஒரு சின்ன மருத்துவ வீடியோ போடுறேன். வீடியோவை ஓட்டாமல் பார்த்தீங்கன்னா முழு விளக்கமும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். கொஞ்சம் கொஞ்சம் ஓட்டிவிட்டு பார்த்தீங்கன்னா எதுவுமே தெரியாது. மடி பிரச்சனை மாட்டுகளுக்கு இப்போ நிறைய இருக்குதுங்க. மடி வீக்கம், மடி நோய், அது எப்படி வேணாலும் சொல்லலாம். இப்போ எனக்கு தெரிஞ்ச நான் மருந்துகளை நான் செய்கிறத எப்படிங்க சொல்லிட்டு வரேன். மொதல் நாட்டு வைத்தியங்கள் நான் செஞ்சதும் இருக்குது, செய்யாத மற்ற மக்கள் வியாபாரி சொல்கிறதும் இருக்குதுங்க. இது வந்து எப்படின்னா முதனடியாக டாக்டர் வச்சு பார்க்கணும். அதுக்கு ரொம்ப முத்த விட்டுட்டோம்னா மடி நோயை எதுவுமே பண்ண முடியாது. மொதல் அந்த பால் திரி திரியாக வர்றப்ப மடி கொஞ்சம் வீக்கமாக இருக்குதுல்லங்க. இது பேர் முடக்தாங்கொடி. இது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், முடக்தாங்கீரை. இதுவுமே 2 வெங்காயம் மஞ்சப்பொடி வச்சு அரைச்சி அந்த வீக்கத்தை மேலே வந்து போட்டுறணும். ஒரு 2 நேரம் போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த வீக்கம் துண்டாக குறையிறது தெரியும். பால் ரொம்ப நீத்து போய் தண்ணியாட்ட வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் அது என்ன ஆகுங்கன்னா கண்டிப்பாக அது சரியாகிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாயிரும். அப்புறம் ரொம்ப போராடி ட்ரை பண்ணி அப்புறம்தான் அதை வந்து நம்ம கொண்டாட முடியும். இப்போது நான் போடுற மருந்து ஒன்று ஒன்றா காட்டிட்டு வர பாருங்கள், நான் போடுறத சொல்கிறேன். அப்புறம் அதுக்கு மேலே நீங்கள் எப்படியோ உங்கள் வைத்தியங்கள் முறை எப்படின்னு பார்த்து இதெல்லாம் பெரிய டாக்டர் வச்சு தான் நான் ஆலோசனையோடு தான் எல்லாம் செய்வேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பால் திரி திரியாக வருதுன்னு வச்சுக்கோங்க. மாத்திரையை வேறு பேருக்கு தெரியாது நம்மளுக்கு. இருட்டுமாயிடுச்சு, ஐபோனே வரும். இந்த மாத்திரை ரெண்டு ரெண்டு, தெரியுது. இந்த மாத்திரை ரெண்டு ரெண்டு ஒரு 2 நேரத்துக்கு போட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு திரி திரியாக வரப்போ ஓரளவுக்கு கொஞ்சம் கண்ட்ரோலுக்கு வந்துடும். அதையும் தாண்டி மடி ரொம்ப திண்ணையாட்டம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, டாக்டர் கூப்பிடாதுக்கு முன்னே இதெல்லாம் ஒரு முதலுதவிங்க. இந்த மருந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து ஒரு பேக்கெட் இருக்குது. இதை நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணியிருந்தீங்கனாலும் பண்ணியிருப்பீங்க. ஏன்னா பெரிய டாக்டர்களெல்லாம் எழுதி கொடுத்துருப்பாங்க இதை. இந்த மாதிரி இந்த பொடி அப்படியே இதை ஒரு நேரம் ஒரு பொடி உடச்சி ஊற்றிட்டு இந்த மாத்திரை அதுக்குள்ளேயே இருக்குது. இதில் 2 மாத்திரை ஒரு நேரமும் மறுக்க ஒரு நேரம் 2 மாத்திரை தனியாக போட்டிங்கன்னா சூப்பராக வந்து மடி நோய் 100க்கு 90% கிளியர் ஆகி. இது 2 நேரத்துக்கும் போடலாம்.
ஒரு நேரம் ஒரு பொட்டணம், ரெண்டு நேரம் ரெண்டு பொட்டணம் வாங்கி ஒரு நேரம் விட்டு மூணாவது நேரம் கூட போடலாம். இது சூப்பராக சரியாகும். இதெல்லாம் நீங்கள் வீடியோவை டவுன்லோட் பண்ணி வச்சுட்டிங்கன்னா டவர் இருந்தாலும் இல்லைனாலும் நம்ம பார்த்து கடையில் பார்த்து வாங்கிக்கலாம் இந்த மருந்தெல்லாம். ஏன்னா அதுக்கு தான் நான் டக்குன்னு மேட்ரு எது கசகசன்னு பேசாமல் நான் மருந்தையும் மட்டும் காட்டுறேன். நீங்கள் கடையில் காட்டினீங்கனாலும் பார்த்தீங்கன்னா தெளிவாக வந்து ஒரு டக்குன்னு வீடியோ பாருன்னு காட்டலாம். அடுத்து மெயின் வந்து இந்த டீப்பு. இந்த டீப் பார்த்தீங்கன்னா எப்பேற்பட்ட வீக்கத்தையுமே நான் ஷார்ட் வீடியோவிலேயே போட்டிருந்தேன். வீக்கங்கள் எப்பேற்பட்ட வீக்கமாக இருந்தாலும் சூப்பராக சரியாகுது. இதை ஒரு சருப்பையில் நம்ம கையை உள்ளே விட்டுக்கணும். ஏன்னா அது வாசம் வந்து தைல வாசம் மாட்டோங்க, அதிபயங்கரமாக அடிக்கும், காரமே வந்து தீராது. இதை நல்லா கையில் போட்டு நல்லா அரைக்கு தேய்ச்சி விட்டோம்னா கண்டிப்பாக சரியாகி போயிடும். அடுத்து இப்போ இதுகளுக்கெல்லாம் கேட்கல, மறுக்கா வந்து மடி வீங்கின மாதிரி தெரியுதுங்கன்னா இதை ரெண்டு நேரம் போட்டிங்கன்னா அடுத்து மூணாவது நேரம் இதில் வந்து பொடி ஒன்று இருக்குது. இந்த பொடியும் பார்த்தீங்கன்னா அது ஒரு வாசம் பயங்கரமான சுமலாக இருக்குது. கையில் காலையே பட முடியாத அளவுக்கு இருக்குது. இதையுமே கொஞ்சம் நம்ம மூக்குலையெல்லாம் ஏறாமல் தெரியும்னு நினைக்கிறேன். இது நைட் நேரம் மாதிரி ஆயிடுச்சுங்க. இந்த மருந்து அப்படியே தூள் மாதிரி இருக்குள்ள. இது ஒரு பாட்டிலையும் அப்படியே, ஒரு பாட்டிலையும் அப்படியே பார்த்தீங்கன்னா நல்லா கரைச்சி உள்ள நாக்கு இழுத்து போகாமல் ஊற்றிடணும். நீங்கள் மெடிக்கலுக்கு காட்டினீங்களாவா அவங்களுக்கு தெரியும். அடுத்து இந்த ஸ்ப்ரே பண்ணலாம். இது நம்ம வீக்க லைட்டாக தெரியிறப்ப ஒரு நேரம் அவசரம்னு வச்சுக்கோங்க, அந்த மருந்தெல்லாம் எடுத்து கையில் தேய்க்க முடியாதுங்கிறப்ப இந்த ஸ்ப்ரே எடுத்து நம்ம அப்படியே ஸ்ப்ரே பண்ணோம்னா வீக்கம் வந்து கண்டிப்பாக குறைஞ்சிக்கு. இதில் பார்த்தீங்கன்னா மடி நோயில் நிறையா விஷயங்கள் இருக்குது. காம்பில் போகிற இன்ஜெக்ஷனு அது நைட் நேரம் ஆயிடுச்சுங்க, இல்லை நான் அதையும் காட்டிடுவேன். இருட்டு ஆயிடுச்சு வரும். காம்பில் போகிற இன்ஜெக்ஷன் இருக்குது. அதை நல்லா பாலை சுத்தமாக இழுத்துட்டு போட்டு இன்னொரு ஷார்ட் வீடியோவும் கூட உங்களுக்கு நான் தெளிவாக காட்டுறேன். இதை முடிஞ்ச அளவுக்கு ஏன்னா வீடியோவை எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க, அதுக்காக ஒரு சின்ன வைத்திய வீடியோவாக இருக்கட்டு அப்படின்னு போட்டிருக்கிறேன். இது எல்லாமே சில வியாபாரிகள்லாம் பார்த்தீங்கன்னா டால்ட்டா இருக்குதுல்ல, மடி வீங்குறதையும் பார்த்தீங்கன்னா டால்ட்டா தேய்ச்சா வீக்கம் உடனே குறைஞ்சி போகும் அப்படிம்பாங்க. எலுமிச்சாம்பழம் சாபீஸ் வந்து இளங்கண்ணுக்கு வந்து பிடிக்கும். மடி வீக்கத்துக்கும் ஒரு 100க்கு ஒரு 50%. இந்த மாடுக்கெல்லாம் மடி நோய் கிடையாது. இது வேறு நான் மாட்டை காமிச்சிங்க உடனே நீங்கள் மாடு வாங்குற மகராசர் ஒருத்தர் அட்வான்ஸ் போட்டிருக்காரு, அவர் ஏதாவது தப்பு நினச்சிக்கு வரல சொல்கிறேன். சரி உடனேவா காட்டிகிட்டு இருக்கிறதுக்கு இப்படி கொஞ்சம் காட்டு நல்லா இருக்கும்ட்டு அந்த எலுமிச்சம்பழம் ஜாபீஸும் போடலாம். இதெல்லாம் ஆரம்பத்திலேயே முடிஞ்ச அளவுக்கு பண்ணிக்கணும். இதுல எல்லாம் பார்க்கலிங்கன்னா நம்ம மடி நோயே வராமல் இருக்கிறதுக்கு இது நான் நிறையா வீடியோ பழைய வீடியோலாம் போட்டிருக்கிறேன். அது ஆறு வந்து கடைப்பிடிக்க மாட்டேங்குது உறுதியாக. இது பொட்டாசி பெருமன். இது சின்ன பாக்கெட்லேயும் கிடைக்குது. 8 ரூபா தான் அந்த பாக்கெட்டு, 8 ரூபா தான். நீங்கள் கொஞ்சம் எடுத்து இந்த இருக்குது, அதை கழட்டி காமிக்கிறேன் பாரு. கொஞ்சம் எடுத்து இப்படி இந்த அளவுக்கு 1 லிட்டர் தண்ணிக்கு 2 லிட்டர் தண்ணிக்கு போடலாம். இதை போட்டு மடி கை காலெல்லாம் கழுவி ஒரு மாடு கறந்துட்டு இன்னொரு மாடு கறக்கையில் கண்டிப்பாக இதை நம்ம போடணும். இதை நீங்கள் போட்டு கறந்த பிற்பாடு அப்படியே தண்ணியை மட்டும் இறச்சி விட்டுருங்க. மடி நோய் பிரச்சனையே வராது. 100க்கு 90% மடி கட்டின மாடுகள் பார்த்தீங்கன்னா திரி திரியாக லேசாக வரும். அது டக்குன்னு அந்த மாத்திரைக்கால ரெண்டு போடுறதையும் டக்குன்னு மாறி. நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு பயனுள்ளதாக சொல்கிறேன். ராதாகிருஷ்ணன் சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம். இன்னும் வைத்திய வீடியோ நிறைய இருக்குதுங்க. இப்போ இன்றைக்கி அதான் இருட்டாயிடுச்சு, நீ தெளிவாக எடுத்து போட முடியாது. அடுத்தடுத்து வீடியோ போடுறேன் பாருங்கள். மடி நோய்க்கும் இன்னும் நிறைய இருக்குது. மடி நோய்க்கு ஆரம்ப புள்ளி வந்து இப்போ சொல்கிறேன், இந்த பொட்டாசி பெருமன் ஒன்று தான். 8 ரூபாய்க்கு பாக்கெட் இருக்குது. எவ்வளோ வருங்க? அதை வாங்கி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுட்டு சும்மா ஒரு மூக்குப்பொடி அளவுக்கு 1 லிட்டர் தண்ணியில் போட்டு அப்படியே மடி காம்பெல்லாம் இறச்சி விட்டு பால் கறக்கையில் உட்காந்துக்கிட்டு கறந்து முடிச்சிருப்பாடு மடியில் இறக்கி கழுவி விட்டோம்னா கிட்டவே நாடாது. மடி நோய்னா மாடு, நான்லாம் மாடு தொடர்ந்து கடித்தோல் வச்சுக்கல 8 வருஷம் ஒரு மடி நோயை வரவே விட்டதில்லை. அந்த அளவுக்கு பாதுகாத்துக்கணுங்க. அப்படி பாதுகாக்கிறதுக்கு ஒரே காரணம் இந்த பொட்டாசி பெருமான் தான். மிஷின் வச்சு கறக்கிறவங்களும் மிஷின் ஒரு கழுவு கழுவிக்கணும். அப்படியே உள்ளே விட்டு எடுத்து ஒரு புளி புளிஞ்சு போட்டோம்னா சூப்பராக இருக்கும். நன்றி, வணக்கம். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி பாருங்கள். பயனுள்ளதாக அவ்வளோ சொல்கிறேன்.